Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நான் ஒரு கமெண்ட் பார்த்தேன். ரொம்ப சிம்பிளாக கேட்டிருந்தாங்க, how to cure hormone imbalance அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கமெண்ட்டுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணல. அந்த சிஸ்டர் இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா ஃபுல்லாக கேட்கலாம். ஏன்னா அதுக்கு என்ன ரிப்ளை பண்ணுறதுன்னு சீரியஸாக எனக்கு தெரியல. ஏன்னா அந்த டைமில் எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ஹார்மோன் இம்பேலன்ஸ் அப்படின்றது அது கேட்க வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ நானுமே வந்து சிலர் வந்து சொல்லுவாங்க, எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகுதுக்கா, ஆனால் ரொம்ப நாள் ஆகுது, நிற்கவே மாட்டேங்குது. பீரியட்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா டேப்லெட் போட்டால் தான் நிற்கிது, டாக்டரை போய் பார்த்து, அப்படி இல்லைன்னா அப்பப்போ ஸ்பாட்டிங் படுது, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதாவது லைட்டாக ரெட்டிஷ் பிளட் வந்துகிட்டே இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ் தான். இது மட்டும்தான் ஹார்மோன் இம்பேலன்ஸ்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது, நிறைய இருக்குது. இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சிக்கலான விஷயம். ஃபஸ்ட்டு என்ன ஹார்மோன் உங்களுக்கு இம்பேலன்ஸ் ஆகுது அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அந்த ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ் எதனால் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக இருக்குன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ் வரும். சிலருக்கு எல்லாமே சரியாக இருந்தும் ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து வரும். ஸோ இந்த hormone imbalance, how to cure hormone imbalance அப்படின்றதுக்கு உண்மையாகவே எனக்கு அந்த டைமில் வீடியோக்கு அந்த சாரி கமெண்ட்டுக்கு அவ்வளோ சிம்பிளாக ரிப்ளை பண்ண முடியாது. பட் இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவு நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஹார்மோன்ஸ் அப்படின்றது பெண்களுக்கு மேஜராக வரக்கூடிய இருக்கக்கூடிய ஹார்மோன் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, நிறைய ஹார்மோன் இருக்குது. ஆனால் பேசிக்காக இருக்கக்கூடியது oestrogen, progesterone, luteinizing, FHS follicle stimulating hormone, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ப்ரோலாக்டின் ஹார்மோன், அதுக்கப்புறம் இந்த ஆண்ட்ரோஜன் அது சொல்லுவாங்க. இந்த மாதிரி பேசிக்காக இருக்கக்கூடியது இந்த ஹார்மோன்ஸ் தான். பேசிக்காக நம்ம ஹார்மோன் டெஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா டாக்டர் வந்து இதுதான் எடுப்பாங்க. ஆனால் இது போக நிறையா ஹார்மோன்ஸ் வந்து இருக்குது. அதுவும் ஆண்களை விட பெண்களுக்கு தான் பார்த்திங்கன்னா இந்த ஹார்மோன் பிரச்சனை இதெல்லாம் நிறையா வந்துட்டு வரும். ஏன்னா நமக்கு தான் நிறையா ஹார்மோன்ஸ் வந்து இருக்குது. ஸோ வந்து அதே மாதிரி இந்த டெஸ்டோஸ்டிரான் அந்த இதுவும் ரொம்ப முக்கியமான ஹார்மோன். அதுவும் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு டெஸ்ட் வந்து பண்ணுவாங்க. இப்போ இவ்வளோ ஹார்மோன்ஸ் இருக்குல்ல, சில ஹார்மோன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ப்ரோலாக்டின் அப்படின்றதெல்லாம் டேப்லெட் எடுக்கணும். தைராய்டை விட்டுட்டேன் பார்த்தீங்களா, தைராய்டும் ஒரு ஹார்மோன் தான். இந்த ப்ரோலாக்டின், தைராய்டு இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா டேப்லெட் எடுக்கிறது நல்லது. மற்ற ஹார்மோன்ஸ் தைராய்டுக்குமே பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்ச நாள் எடுத்திங்கனாலே போதும். ஸோ ஓவராலாக இந்த மற்ற ஹார்மோன்லாம் இருக்குல்ல, oestrogen, progesterone, testosterone, androgen, LHS, FHS, இந்த மாதிரி மற்ற ஹார்மோன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பேலன்ஸாக இருக்கிறதுக்கு, அதாவது கரெக்டாக இருக்கிறதுக்கு நல்ல உணவுகள், நல்ல தூக்கம், கரெக்டான பாடி வெயிட், அதுக்கப்புறம் நல்ல மைண்ட் செட், ஆரோக்கியமான மனநிலை, இதெல்லாம் தான் முக்கியம் பேசிக்காக சொல்லணுன்னா. இப்போது ஹார்மோன் பிரச்சனை எதனால் வருது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறதே ஒரு பெரிய விஷயம்.
இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நமக்கு ஒரு பிம்பிள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லைனா உடம்புல எங்கேயாவது ஒரு பரு வருது அப்படின்னா நம்ம ஹைஜீனாக இல்லைனா வரும், ஸ்வெட்டிங்காக இருக்குதுன்னா வரும், பாடி ஹீட்டாக இருந்தால் வரும், நம்ம சரியாக மோஷன் போகலனா வரும், நமக்கு நம்மளோட பில்லோ கவர் சரியாக மெயின்டைன் பண்ணலனா வரும், நம்ம வந்து அதிகமாக பொல்யூஷனில் போகிறோம் அப்படின்னா வரும், நமக்கு வாட்டர் ஒத்துக்கலைனா வரும், நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு ஏதாவது அலர்ஜி ஆகுதுன்னா வரும், நம்ம யூஸ் பண்ணுற டவல் துண்டு இருக்குல்ல, நம்மளோட hand towel or face wash அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, நம்மளோட துண்டு முகம் துடைக்கிறது, அது சரியாக இல்லைனா வரும். ஓவராக ஸ்கின் ட்ரையாக இருந்தால் வரும், ஓவராக ஆயிலாக இருந்தால் வரும், ஃபேஸ் வாஷ் ஒத்துக்கலைனா வரும், சோப்பு போட்டு ட்ரை ஆனால் பிரேக் அவுட் ஆகும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு பிம்பிள் ஒரு உடம்புல நமக்கு வர்றதுக்கு ஹார்மோன்ஸ்னாலையும் வரும். இது எதனால் வருதுன்னு நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? அதே மாதிரி தான் அந்த ஹார்மோனும் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் இந்த ஹார்மோன் பிரச்சனையை வந்து நம்ம நேச்சுரலாக சரி பண்ண முடியும். நம்ம என்னெல்லாம் தப்பு பண்ணுறோம் அப்படின்றத நம்ம முடிஞ்ச அளவு அதை கேர்ஃபுல்லாக கவனித்து அதை சரி பண்ணணும். ஸோ முடிஞ்ச அளவு நல்ல தூக்கம், குறைஞ்சது 8 மணி நேரம் தூக்கம் வேணும். நல்லா தண்ணி குடிக்கணும், உடம்பை நல்லா அசைச்சு கொடுக்கணும். அதே மாதிரியே சாப்பிட்ற உணவில் வந்து நல்லா ஃபைபரு, ப்ரோட்டீன், ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவு வந்து சாப்பிட்ணும். நல்ல ஆரோக்கியமான மனநிலை வந்து இருக்கணும். நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகுறோம் அப்படின்னாலும் நமக்கு வந்து அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்னு சொல்லுவாங்க, அதனால ஹார்மோன் இம்பேலன்ஸ் வரும். தூக்கம் இல்லாட்டியும் நமக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் வரும், நல்ல உணவுகள் சாப்பிடாட்டியும் வரும். முக்கியமான விஷயம்னா தூக்கம், ஃபுட்டு, நமக்கு வந்து மென்டல் பீஸாக இருக்கிறது, இதுதான் ஹார்மோன். இதெல்லாம் பண்ணியும் எனக்கு வருது அப்படின்னா டேப்லெட் தான் எடுக்கணும். அது வேறு ஏதோ பிரச்சனை, அதை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம கண்ட்ரோலில் இருக்கிறது இதெல்லாம் தான் நம்ம கண்ட்ரோல். நம்ம கண்ட்ரோலில் இல்லாத விஷயங்கள்னால ஹார்மோன் இம்பேலன்ஸ் வருதுன்னா டேப்லெட் தான் எடுக்கணும். அதுக்கப்புறம் யோகா, எக்ஸசைஸ் இதெல்லாமே ஹார்மோனை சீராக்கிறதுக்கு நமக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக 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 நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ கர்ப்பப்பையிலே அந்த இருக்கக்கூடிய ரத்த ஓட்டம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அதை நம்ம நல்லா அசைச்சு கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த ஹார்மோன், அதாவது ஹார்மோன் அந்தந்த அளவுக்கு சுரந்து அது அதோட வேலையை வந்து பார்க்கும். ஸோ குறிப்பிட்டு ஹார்மோன் இம்பேலன்ஸை சரி பண்ண இது ஒன்று மட்டும் போதும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையவே கிடையாது. ஓரளவு இப்போ அந்த ப்ரொஜெஸ்ட்ரான், ஈஸ்ட்ரஜன்லாம் சீட் சைக்கிளிங் எடுத்தாலே உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிடும். நான் சொல்கிறது ஓவரால், ஏன்னா அந்த sister how to cure hormone இம்பேலன்ஸ்னு கேட்டாங்களே தவிர எதுன்னு கேட்கல. ஸோ நான் ஒரு ஓவராலாக பொதுவாக எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் வந்து நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கேன். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.